எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மாஸ் வின்னிங் ஏபிசி வந்து டேரெக்டாகவே தட்டி தூக்கியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஏபிசி வந்து டேரக்ட் ஹிட் ஆயிருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் 241 அப்படியே கொடுத்துருக்கோம். 441, 141 அந்த மாதிரி நிறையா நம்பர் பிசி டேரெக்டாக வர மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோட 8வது வின்னிங் வந்துடுச்சுங்க. மினிமம் 10 வாங்குன்னு சொல்லியிருந்தோம். சொல்லி 3 நாள் ஹேட்ரிக் வின்னிங் வாங்கியிருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 1. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் 1ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் மட்டும் எடுத்து பயன்படுத்துங்கன்னு நம்ம வாய்ஸாகவே போட்டிருந்தோம். எடுத்து யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா 41 ஃபஸ்ட்டு நம்பராகவே நம்ம ஏபிபிசிஎஸ்சில் கொடுத்துருந்தோம். அதுக்காக சொல்கிறோம், சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு நீங்கள் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி 3D number. சரிங்களா? 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 241 டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம். நிறைய பேர் கேட்டாங்களா டேரெக்டான்னு. அங்கே பாருங்கள், டேரெக்டாகவே 241 டேரெக்ட் ஹிட் ஆகிருக்கு. இன்றைக்கி மட்டும் டேரக்ட் ஹிட் ஆகலைங்க. மாதத்தில் 1 2 4D, இப்போ 4D கூட டேரக்ட் ஹிட் ஆனிச்சு நமக்கு. சரிங்களா? இந்த 8 வின்னிங்கில் ஒரு 4Dயாக டேரக்ட் ஹிட் வாங்கி கொடுத்துக்குறோம் நம்ம. மாதம் மாதத்துக்கு அது வரும். சரிங்களா? எப்பெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. அந்த 10 வின்னிங் 15 வின்னிங்கில் கண்டிப்பாக 1 2 டேரக்ட் ஹிட் இருக்கும். அந்த டேரக்ட் ஹிட்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன் நான். சரிங்களா? மற்றபடி நம்ம குரூப்பில் இருக்கிறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தெரியும், நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்குன்னு. ஸோ ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 241, 441, 141, 211, 291, 261, 244, இன்னும் நிறையா நம்பர், அந்த 2 4 பேர் எல்லா நம்பரும் கொடுத்துருங்க. 4 1 பேர் சேர்ந்து நிறையா கொடுத்துருக்கோம். நம்பருக்கு அதிகமாக கொடுக்க முடியாதனால கம்மியாக எடுத்து நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் 2 4 4 1 2 1 கொடுத்துருக்கோம். மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 3D வந்து டேரக்ட் ஹிட்டாக இருக்குது. பாருங்கள், ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க் பண்ணதில் ப்ளூ கலரில் ஏரோ மார்க்கே போட்டிருக்கேன். டேரெக்டாகவே 241க்கு அப்படியே அடித்து தட்டி தூக்கியிருக்குங்க. 241 பாருங்கள். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது வந்து ஒருத்தர் கேட்டார், டேரக்ட் ஹிட்டு கொடுங்க, டேரக்ட் ஹிட்டு கொடுங்க, பாக்ஸில் வருது, பிசி மட்டும் தான் வருதுன்னாரு. அவருக்காகவே இந்த வாய்ஸ் நான் திரும்ப மீண்டும் மீண்டும் சொல்லிட்டுக்கிறேன், டேரக்ட் ஹிட்டாக இருக்குது. சரிங்களா? அதுவும் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இதில் மட்டும் வந்திருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, மீதி இருக்கிற சிங்கிள் போர்டாக இருக்கட்டும், 2D நம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் 5 ஜோடி எடுக்க சொல்கிறேன். ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு ரோலையும் நம்ம ஒரு நம்பர், 2 நம்பர், 3 நம்பர் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ரிப்பீட்டட் நம்பர், அந்த ரிப்பீட்டட் நம்பர் 41 2 4 2 1. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க, எப்படி எடுக்கணுன்றதை பார்த்துக்கோங்க. ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள்கிட்ட நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். அது ஃப்ரீயாக பண்ணுறது தான். என்னன்னா ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு சப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். இல்லை எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது அது மட்டும்தான். சரிங்களா? அந்த ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் என்னென்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு நம்ம எம்சி கெஸ்ஸிங்கில் தான் போடுறோம். சரிங்களா? கொஞ்சம் முன்னாடியே போட்டுறோம், 1 மணிக்கே போட்டுருவோம். இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing மேலே இருக்கிற இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. யாருக்காவது மாற்று கருத்து தான் ஸ்க்ரீன்ஷாட்லேயே டைமிங் இருக்குது, போய் பாருங்கள். ஓப்பன் போஸ்ட்டு 3/1க்கு இன்றைக்கி போட்டிருக்கேன். மீண்டும் சொல்கிறேங்க, ஓப்பன் போஸ்ட் பார்த்தீங்கன்னா 3/1க்கு இந்த ரெண்டுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்கேன். சரிங்களா? இது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுலேயும் மேலே நம்ம கொடுத்துருக்கோம் 4 4 பேராக இருக்கட்டும், 4 1 பேர், 4 441. சரிங்களா? அந்த மாதிரி பேர் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசியில் ஃபஸ்ட்டு நம்பராகவே 41 கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 2 1 1 இந்த மாதிரி. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம எப்போல்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த கெஸ்ஸிங்கில் எடுத்து கொடுக்குறோமோ அன்னைக்கு எல்லாமே 3D winning வரும், மேட்ச் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதேமாரி 3D winning தட்டி தூக்குற மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது. மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான காரணம் அதுதாங்க. சரிங்களா? அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDRs அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கில் இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நீங்கள் வீடியோ போடணுன்னா நீங்கள் எனக்கு ஒரு லைக்கு போட்டு விடுங்க. சரிங்களா? அப்படி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? டெய்லியும் 3D 30 தூக்கலாம். மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக சொல்கிறேன். ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 1, 241 ஒரு மாஸ் வின்னிங் டைரக்ட் 8 கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங். சரிங்களா? 3D நம்பர்ஸில் 241, 441, 211, 291, 261, 244, 141 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் 2 4 4 1 2 1 கொடுத்துருக்கோம். மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதத்தோடைய 8வது வின்னிங். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 4 வின்னிங் எடுத்திருந்தோங்க. இப்போ இந்த 5-6 நாளில் 4 வின்னிங் எடுத்திருக்கோம். ஹேட்ரிக் வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அதுவும் டைரக்ட் ஹிட்டு கொடுத்துருக்கோம். 241, 441, 261. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஜூன் மாதத்தோடைய 8வது வின்னிங் கொடுத்துருக்கோம்.
சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் முறையாக பயன்படுத்திக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.